Tuesday, Building the Body of Christ. Paul insisted the Roman community, we who are many are one body in Christ, and individually we are members of one another. The church is the body of Christ, and its members ought to have an intimate communion with God. In the same breath, they need to have cordial relationships with one another. All the members of the body of Christ are endowed with the charisms which are meant to serve the building up of the body. It implies that everyone has a ministry of some kind. Everyone has something to contribute. Saint Martin de Porres' humility was such that he loved the poor even more than himself and considered them to be better and more righteous than he was.
மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக எங்கள் நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக எங்கள் நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, பரம் சேருமோ, மறுவாகுமோ, துயர் மாறுமோ? நிலை மாறுமே, பரம் சேருமே, மறுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
ஆண்டவரே, என் உள்ளத்தில் இறுமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தழுவும் குழந்தை என என் நெஞ்சம் என் அகத்தே அமைதியாய் உள்ளது. இப்போதும் எப்போதும் ஆண்டவரை நம்பியிரு. பதிலுரை.
ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க
என் உயிரை
காத்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் ஐந்து ஏர் மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்கப் போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் வேறொருவர். எனக்கு இப்போதுதான் திருமணமாயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார் மற்றொருவர். பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தன் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தன் பணியாளரிடம், நீ நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றார். தலைவர் தன் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைக்கப் பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்குச் சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed is he who shall eat bread in the kingdom of God. இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, என்று ஆண்டவர் இறைவன் நமக்கு தருகின்ற விருந்தை பற்றி நற்செய்தி அமைகிறது. இறைவன் தருகின்ற விருந்து ஒரு அன்பான விருந்து, விலை மதிப்பில்லாத விருந்து. அதற்கு நாம் எந்த தொகையும் செலுத்த வேண்டாம். நல்ல மனத்துடன் அவருக்கு இசைவு தருதல் வேண்டும். இதுதான் தேவையே தவிர அந்த விருந்தின் மகிமை அதற்கு ஈடு இணை இல்லை. ஆக இறைவன் அழைக்கின்ற இந்த விருந்திற்கு நாம் எப்படி பதில் சொல்லுகின்றோம்? நற்செய்தியிலே மூன்று அழைப்புகள் நிராகரிக்கப்படுகின்றன. ஏற்றுக்கொண்டு பிறகு வராமல் விடுத்தது பொய் காரணங்கள், போலி காரணங்கள், சாக்கு போக்குகள், நொண்டி குதிரைக்கு சறுக்கிறது சாக்கு அப்படின்னு சொல்றது போல ஏதாவது ஒரு சாக்கு. அதிலும் ஒரு கருத்து இருக்கிறது. மண், பெண், பொன் இந்த மூன்றும் தான் இந்த ஆசைகள் மனிதனை விழ வைக்கின்றன, தடுமாற வைக்கின்றன, தடம் புரள வைக்கின்றன, தரம் குறைய வைக்கின்றன என்று சொல்லலாம். அப்படி இந்த அழைக்கப்பட்டவர்கள் சாக்கு போக்கு சொல்லி இறைவன் கொடுத்த விருந்துக்கு அவர்கள் வரவில்லை. உடனே அந்த இறைவன் எல்லோருக்குமாக அந்த அழைப்பை கொடுக்கும் பொழுது எல்லோரும் அதை ஏற்று வர வேண்டும், வருகிறார்கள். அதுவும் எப்படிப்பட்ட தகுதியோடு வர வேண்டும்? திருமண உடையோடு. அது என்ன கருத்து? இலவசமாக தான் கொடுத்தாரு, அப்புறம் ஏன் திருமண உடையோடு வரணும்னு விரும்புகிறார் அப்படின்னா ஒரு நல்ல உதாரணம். நம்முடைய நவநாள் சமயத்தில் மரியன் சேனை மாநாடு எல்லாம் அப்படியே அங்கேருந்து மாதாவை பவனியாக எடுத்துக்கிட்டு வந்து இங்கே எல்லாம் நிற்கும் பொழுது ஒவ்வொரு செவமாலை பத்து முடிஞ்சதும் கரங்களை உயர்த்தி வாழ்க வாழ்கன்னு பாடுறோம் இல்லையா? அந்த மாதிரி பாடும் பொழுது ஃபோட்டோ எடுத்திருக்கிறார். ஃபோட்டோவில் பார்க்கும் பொழுது முன்னால் ஒருத்தர் நிற்கிறார், கையில கட்டிக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு சொல்கிறார். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, இது என்னவோ யூனியன் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரில இருக்குது அப்படின்னு. ஏன் சொல்கிறீங்க? கையை தூக்கி வாழ்க ஒழிகன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி முன்னாடி இருக்கிற பாருங்க, கையில் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் ஒன்றும் வழிபாட்டுக்கு வந்த ஒரு மாதிரி தெரியலையே, பார்த்தீங்களா? அது தமாஷா சொல்கிறாரோ இல்லை கமெண்டா சொல்கிறாரோ, வழிபாட்டுக்குன்ற ஒரு உடை வேண்டும் அல்லவா? அது இப்பயும் நம்ம எதிர்பார்க்கிறோம் அல்லவா? அப்படி அன்று இறைவனுடைய விருந்துக்கு செல்வதற்கு தகுதியுடன் செல்ல வேண்டும் என்பதும் இன்றைய நற்செய்தியினுடைய தாக்கம். ஆகவே இரண்டு வகையாக கடவுளுடைய அருளை நாம் கொள்ளலாம். Cheap grace, costly grace.
இறைவனுடைய அருள் எப்படி மிக குறைவாக மிக அதிகமாக. Cheap grace we bestow on ourselves. Costly grace, the gospel, which must be sought again and again. The preaching of forgiveness without requiring repentance. It's cheap grace. அதாவது நாம் எல்லாம் ஆலயத்துக்கு வரலாம், திருத்தலத்துக்கு போகலாம், பலவிதமான காரியங்களை செய்யலாம், தர்ம காரியங்களோ நல்ல காரியங்களோ பிரசனிக காரியங்களோ செய்யலாம். ஆனால் உள்ளத்தளவில் நான் மனம் வருந்தி அல்லது பாவ மன்னிப்பு ஒப்புரவு பெற்று இறைவனோடு நான் ஒப்புரவாகிறேனா? அப்படி இல்லை என்றால் இதை நான் மட்டமாக மதிக்கிறேன். எதை? இறைவனுடைய அருளை. Without discipleship, without the cross, without Jesus Christ. இயேசு இல்லாமல், சிலுவை இல்லாமல், சீடத்துவம் இல்லாமல் இருப்பது மட்டமான அல்லது மதிப்பு குறைவான இறைவனுடைய அருளை பெறுவதற்கு சமம். Costly grace is gift which must be asked for, the door at which a man must knock. இந்த இறைவனுடைய தனிப்பெரும் கருணையை, அளப்பரிய அவருடைய அன்பை பெறுவதற்கு நான் யாசிக்க வேண்டும். மண்டியிட்டு ஆண்டவரே நான் பாவி என்று. It calls us to follow Jesus Christ. It costs a man his life. It gives a man the only true life. தமிழில் மலிவு அருள் விலை உயர்ந்த அருள், நமக்கு நாமே அளிப்பது மலிவு அருள், மனவருத்தம் இல்லாத மன்னிப்பை போதித்தல், அருள் இல்லாத சீடத்துவம், அருள் இல்லாத சிலுவை, அருள் இல்லாத மனு உரு எடுத்த உயிர் உள்ள இயேசு கிறிஸ்து. ஆக இவைகளிலே கிறிஸ்து இருக்க வேண்டும். நல்ல உதாரணம் இன்னொன்று கவனிங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய சிலுவைகள் அனைத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுபட்ட அந்த உடல் இருந்தால்தான் இந்த சிலுவைக்கு மதிப்பு. சிலுவையிலே இயேசுவினுடைய திருவுடல் இல்லை என்றால் அது மர சிலுவையோ அல்லது தங்க சிலுவையோ தந்த சிலுவையோ இரும்பு சிலுவையோ அல்லது இது போன்ற வெள்ளி சிலுவையோ, சிலுவைகள் தன்னிலே மதிப்பற்றவை, எத்தகைய மதிப்பும் கிடையாது. ஆனால் இயேசு அதில் தொங்கும் பொழுதுதான் அது மதிப்பு பெறுகிறது, இயேசுவினால் மதிப்பு பெறுகிறது. ஆக பார்த்தீங்களா, சுரூப வழிபாடுன்னு சொல்லிக்கிட்டு இயேசுவே ஓரம் கட்டிட்டாங்க பார்த்தீங்களா? என்ன ஒரு மடத்தனம்!
இயேசு அதில் இருப்பது சுரூப வழிபாடு. ஆகவே சுரூபம். அப்போ மரம் சிலுவை, மரம் வந்து இது இல்லையா? பல சமயங்களில் நாம் சிந்தித்தல் வேண்டும். ஆக இயேசு இல்லாத எதுவும் அது அருள் இல்லை அல்லது மதிப்பில்லை என்று கொள்ளலாம். விலை உயர்ந்த அருளாவது மீண்டும் மீண்டும் நற்செய்தியை நாடுவது ஒருவர் தட்ட வேண்டிய கதவு. இத்தகைய அருள் விலை உயர்ந்தது, ஏனெனில் அது இயேசுவை பின்பற்ற அழைக்கிறது. ஒரு மனிதனின் வாழ்வே அதன் விலை. அவ்வருளே ஒருவனுக்கு உண்மையான வாழ்வை அளிக்கிறது. அருட்பா கூறுகிறது, நாயெனவே திரிந்தேனை வலிந்து அழைத்து நாயகா நின் அடியார் சபை நடுவிருக்க வைத்தருளி சேயெனவே வளர்க்கின்றாய். நாயெனவே திரிந்தேனை வலிந்து அழைத்து, என்னை வேண்டாம் என்று புறம்பே தள்ளிவிடாமல் நீ விரும்பி வலிந்து வேண்டுமென்று என்னை அழைத்து உன்னுடைய சபையிலே நடுவிலே வைத்து. இதே பழமொழி இன்னொன்று நமக்கு தெரியும், நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் வாழை குலைச்சிக்கிட்டு அது தெருவுக்குத்தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாயாக என்னை வலிந்தழைத்து உன்னுடைய சபையில் வைத்து சேயெனவே வளர்க்கின்றாய், உன்னுடைய பிள்ளையாக வளர்க்கிறாயே, உமக்கு நன்றி. பாருங்கள் எவ்வளவு அமைந்த தன்மையுடன். உங்களுக்கு செய்தியெல்லாம் படிச்சீங்கன்னா ஒரு நடிகை எங்கே நாய்க்குட்டி கிடந்தாலும் அதை தூக்கி கொண்டு தான் வீட்டில் போய் அடாப்ட் பண்ணி வளர்க்கிறாராம். பாராட்ட வேண்டும். ஒரு வகையான ஒரு அன்பை காட்டுகின்ற வழி. ஆக இப்படி இறைவன் நம்மை பார்த்து செய்கின்றார். அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது பாருங்கள். When you see the lilies spinning in distress, taking thoughts to manufacture loveliness, when you see the little birds build barns for store, that is the time for you to worry, not before. நீங்கள் அழகு நயம் படைக்க லில்லி மலர்கள் துயரத்தில் நூற்பதையும் சிறு பறவைகள் களஞ்சியத்தில் சேர்ப்பதையும் காண்பாயாகில் நீ துயரப்படலாம், அதற்கு முன்பு அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவைகள் எல்லாம் ஒன்றும் கவலைப்படுவது கிடையாது. எந்த பறவையாவது எங்கேயாவது கூடு கட்டி நிறைய தானியத்தை சேர்த்து வச்சிருக்குதா? எறும்பாவது சேர்த்து வைக்கும், பறவைகள் கிடையாது. அன்றன்றைக்கு உள்ள உணவு எங்களுக்கு இன்றைக்கு போதும் என்கின்ற வகையில் தினம் தினம் இந்த பறவைகளை இறைவன் போஷிக்கின்றார். எந்த பறவையும் பட்டினியினால் சாவது கிடையாது. ஆண்டவருடைய கடவுளுடைய தன்மையை பாருங்கள். அவைகள் பறந்து திரிந்து தங்களுடைய உணவை பெற்றுக் கொள்ளுகின்றன.
ஆக இறைவன் கொண்டு வந்து உணவை அந்த கூட்டில் போடுவது கிடையாது. இவைகள் தான் போய் தேடி தெரிந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இவைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். எனவே நீ கவலைப்படாதே, அஞ்சாதே. இறைவனுடைய அருளை பெறுவதற்கு முயற்சி செய். கொடுக்கிற கடவுள் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கட்டுமே அப்படின்னு விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்காத. கொடுக்கிற நேரத்தில் அவர் கொடுப்பார். எப்படி கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நீ அவருக்கு போய் சட்டம் பேசாதே, சடங்குகளை சொல்லிக் கொடுக்காதே. பல சமயத்தில் பங்கு சாமியாருக்கு வந்து ஒரு சில பேர் சட்டம் சொல்லி கொடுப்பாங்க, இது இப்படி இது இப்படி. நீங்கள் பங்கு சாமியாருக்கு சட்டம் கொடுக்க வேண்டியது. பங்கு சாமியார் எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறார். படிக்கலைன்னா அவ்வப்பொழுது இப்பொழுது புதிய முறைகள் வந்திருக்கின்றன. அவைகளை பார்த்து அப்டேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷன் ஒன்று சொல்லுகிறேன் இப்பொழுது ஆசீர்வாதமாக. அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லலாம். முன்பெல்லாம் இந்த ரிஜிஸ்டரில் இருக்கக்கூடியது திருத்தப்படக்கூடாது என்பதுதான் பழைய சட்டம், நாங்கள் கற்று வந்த சட்டம். ஆகவே அதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியாது. இப்பொழுது அப்டேட் பண்ணப்பட்ட சட்டத்தின்படி அதற்கு தகுந்த ஆதாரங்கள் இருந்தால் அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே ரிமார்க்ஸ் என்ற காலத்தில் ரெஜிஸ்டரில் அதை குறிப்பிட்டு அந்த பங்கு தந்தை கையொப்பமிட்டு அந்த தேதியை குறித்து அந்த அதற்கு தகுந்தாற்போல் அவைகளை மாற்றிக்கொள்ளலாம். புதுசாக வந்திருக்குது, முன்னாடி கிடையாது. நாற்பது வருட குரு குருத்துவ அனுபவத்திலே முடியாது, ரெஜிஸ்டரில் எழுதியதை மாற்ற முடியாது. பிறகு என்னதான் செய்யணும்னு சொல்லுவாங்க, கெசட்டுக்கு போ, நியூஸ் பேப்பருக்கு போ, கோர்ட்டுக்கு போ, மாற்றி கொண்டா. அப்படி கூட ரெஜிஸ்டரை மாற்ற முடியாது. இனிமேல் எழுதுகின்ற பெயர்களை மாற்றலாமே தவிர என்பதுதான் கற்றுக்கொண்ட கடைபிடித்து வந்த ரூல், ரெகுலேஷன். அதுவும் உண்மைதான். அதுவும் இப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறது. பேரில் போய் மாற்றம் செய்ய மாட்டாங்க. பக்கத்தில் அந்த ரிமார்க்ஸில் மாற்றம் செய்துதான் இது மாற்றப்பட்டது என்று சொல்ல வேண்டும் இந்த ஆதாரத்தினால். பாருங்கள், இப்படிதான் திருச்சபை, நம்முடைய திருச்சபை வளர்கிறது காலத்திற்கு தகுந்தாற் போல். இப்படி போய் அவர்கள் அலைய வேண்டும் பல காரணங்களால் அல்ல, இப்படி செய்யலாம். இதுதான் பாஸ்டரல் கைட், மேய்ப்பு பணியிலே திருச்சபை கொண்டிருக்கின்ற ஒரு பணி ஆர்வத்தை பாருங்கள். ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, எல்லா நன்மைகளையும் விண்ணக செல்வங்களையும் நிறைவாய் வாரி வழங்குகின்றீர். உமது அரசுக்கே முன்னுரிமை அளித்து உம்மை அன்பு செய்ய தடையாயிருப்பவை அனைத்தையும் தவிர்ப்பேனாக. நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் தேவன். நீர் கொடுத்த இந்த அழைப்புக்கு செவிமடுக்கின்ற மக்களாக நாங்கள் என்றும் இருக்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ராஜாதி ராஜனே, தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமலராஜனே. பாவத்தை போக்கவே பாரினில் வந்தார், சாபத்தை நீக்கவே மானிடனாக ஆனார். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, போற்றி துதித்து பாடிடுவோம். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, போற்றி துதித்து பாடிடுவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.